Hi friends, welcome to cook with Bhuvanasri. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை குளியல் பவுடர் வந்து எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நான் இன்றைக்கி ரெண்டு விதமாக செய்ய போகிறேன். ஆண் குழந்தைங்களுக்கு தனியாக, பெண் குழந்தைங்களுக்கு தனியான்னு சொல்லிட்டு. இது குழந்தைங்க மட்டும் யூஸ் பண்ணணும்னு இல்லை, பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த நம்ம சம்மருக்கு வந்து வெயிலில் வந்து நம்ம ஸ்கின் ரொம்ப டேன் ஆகிருக்கும். அது இல்லாமல் வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவளை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து முகப்பருவெலாம் வந்துட்டு அந்த இடம் கருப்பு கருப்பாக இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குளியல் பவுடர் வந்து ரிமூவ் பண்ணும். ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாகவும் நல்லா க்ளோ கொடுக்கும். நல்ல கலருமே வந்து நம்மளுக்கு இந்த குளியல் பவுடர் யூஸ் பண்ணுறதுனால கிடைக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து எங்கள் குட்டீஸ்ங்களுக்கெலாம் யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் இருக்குது. அதை தான் நான் வந்து இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம இதை ரெண்டு டைப்பாக செஞ்சுருக்கோம். ஆண் குழந்தைங்களுக்கு தனியாக, பெண் குழந்தைக்கு தனியாக. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து குளியல் பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கியிருந்தேன். இந்த பொருள்லாம் வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியும் கிடையாது. எல்லாமே வந்து ஆவரேஜ் ரேட்டு தான் நம்ம பட்ஜெட்குள்ளே. இது மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 ரூபாய்க்குள்ளே தான் எனக்கு செலவாச்சு. எல்லாமே வந்து 100 கிராம் 50 கிராம் அந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருந்தேன். 25 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம வந்து இன்றைக்கி என்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இதில் வாங்கணும்னு உங்களுக்காக சொல்கிறேன். பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ, கடலைப்பருப்பு 1/4 கிலோ, உதிரி ரோஜாப்பூ வந்து 50 கிராமு, கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு மஞ்சள் வாங்கிக்கணும், அது ஒரு 50 கிராம், பூலாங்கிழங்கு 50 கிராம், வசம்பு வந்து 2 துண்டு, வெட்டி வேர் வந்து 50 கிராமு, உதிரி ஆவாரம் பூ வந்து அது ஒரு 50 கிராம். இதெல்லாம் தான் நான் இப்போ வந்து நம்ம குளியல் பொடிக்கு தேவை, அதை வாங்கிட்டு இருக்கேன். நான் வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் வாங்கணுன்றதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம நைட்டில் வந்து வசம்போட பேர் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை தான் வந்து அங்கே வந்து பக்கத்தில் ஒருத்தர் என் கூட வந்து நின்று பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு சொல்லிகிட்டு இருந்தோம். இதெல்லாமே வாங்கியாச்சு. நம்ம கடலைப்பருப்பு மட்டும் இங்கே கடையில் கிடைக்கல. அது வந்து நம்ம நார்மலாக வந்து கிராசரி வாங்குகிற கடையில் வந்து வாங்கிக்கலாம். கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ, பாசிப்பருப்பு வந்து 1/2 கிலோ. இப்போ வந்து நம்ம ஃபைனலாக வந்து குளியல் பவுடருக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு. நம்ம வந்து இப்போ இது எல்லாத்தையுமே வந்து வெயிலில் வந்து நல்லா காய வைக்கணும். நம்ம வந்து இதை வந்து ஒரு 6 மாதத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு அரைச்சோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு வந்து வண்டு பூச்சி எதுவுமே வைக்காமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வாங்கின இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஆவாரம் பூவில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த குச்சி குச்சாக இருந்துச்சு, அதெல்லாம் மட்டும் நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அது வந்து கொஞ்சம் நிறைய டஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க.
இது கூடவே வந்து பாதாம் வந்து ஒரு 30 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லலை. ரோஜா இதழ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் தான் நம்ம வாங்கின ஐட்டமில் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் காஸ்ட்லி ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ணோன்னா வந்து உதிரி பூ வாங்கிட்டு நம்ம தண்ணியில் வந்து நல்லா அலசி எடுத்துகிட்டு வெயிலில் காய வச்சு அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 50 கிராம் உதிரி பூவே வந்து பார்த்திங்கன்னா 70 ரூபா கிட்ட வந்துருச்சு. அதுக்கு நம்ம ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு ரோஸ் வாங்கினாலே நம்மளுக்கு இன்னும் நிறைய கிடைக்கும். இப்போ நம்ம பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, ரோஸ் இதழ், அதுக்கப்புறம் ஆவாரம் பூ, பூலாங்கிழங்கு, வசம்பு வந்து 2 துண்டு நல்லா உடச்சி சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டாக்கும். கடலைப்பருப்பும் பச்சை பயிரும் ரெண்டுமே கலர் கொடுக்கறதுக்காக. பூலாங்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்து ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு நல்லா வாசனைக்காக. ரோஜா இதழுமே அப்படி தான். ஆவாரம் பூவுமே வந்து நல்லா வந்து ஸ்கின் வந்து பிரைட்னஸ் பண்ணும். கஸ்தூரி மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முகத்தில் நிறைய பேருக்கு வந்து கருவளையம் இருக்கும், அதெல்லாமே வந்து ரிமூவ் பண்ணும். அதுக்கப்புறம் பிம்பிள்ஸ் வந்துட்டு நிறைய பேர் கருப்பு கருப்பாக இருக்கும், அதையுமே ரிமூவ் பண்ணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஆஸ் எல்லாம் முகத்தில் இருக்கும், அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு கஸ்தூரி மஞ்சள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாதாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து நல்லா ஸ்கின் க்ளோயிங்காக இருக்கும். வெட்டி வேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு வேர்மை ஸ்மெல் வரும், அதெல்லாம் இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணும். நம்ம உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் வெட்டி வேர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாமே வந்து நம்ம அரைச்சி போட்டு குளிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லே வந்து நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வெயிலில் நல்லா வந்து காய வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நான் வந்து வாங்கினது பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் அமௌண்ட் ஆச்சு. இதில் வந்து கடலைப்பருப்பு மட்டும் தனியாக வந்து ஒரு கடையில் வாங்கினேன். அது வந்து ப்ளஸ் ஒரு அடிஷ்னலாக ஒரு 40 ரூபா. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த பவுட்ரு அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு 300 ரூபாய்க்குள்ளே தான் தேவைப்படும். இது வந்து நம்ம 6 மாதத்துக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வேறு இதெல்லாம் வந்து ரொம்ப செலவு பண்ணி எக்ஸ்பென்ஸாக வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு குளியல் பவுடரை வச்சு நம்ம குளித்து பார்த்தோமே பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம ஸ்கின் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா க்ளோவாகவும் இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும். ஒரு மாதத்துலேயே வந்து கலர் டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து இந்த வசம்பு, கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாமே வந்து நல்லா இடித்து வந்து காய வச்சுக்கிட்டா இன்னும் நல்லதாக இருக்கும். இப்போ வந்து எனக்கு வந்து நிறைய வந்து ஃபுல்லானதுனால நான் 2 இதுவாக பிரித்து காய வைக்கிறேன்.
இது வந்து நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு ஒரு சாயந்தரம் ஒரு 5 மணி 4 மணிக்குள்ளே எடுத்துகிட்டு நம்ம அரைச்சிடலாம். வெட்டி வேரையுமே இது மேலேயே வச்சு நல்லா காய வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா காய வச்சாச்சு. இப்போ அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். நம்ம மொத்தமாக வந்து மாவு மில்லையும் கொடுத்து அரைச்சிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சமாக பண்ணுறதுனால நம்ம வீட்டிலேயே மிக்சியில் அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து வசம்பு, கஸ்தூரி மஞ்சள் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து இடித்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து இதில் ஆண் குழந்தைக்கு பெண் குழந்தைக்கு என்ன டிஃப்ரென்ஸ் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தைங்களுக்கு அரைக்கிறதுக்கு நம்ம கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். ஆம்பளை பசங்களுக்கு அரைக்கிறதுக்கு மட்டும் கஸ்தூரி மஞ்சள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சளும் யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. இது வந்து முகத்தில் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு மீசெல்லாம் வளரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து முடி கொட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம ஆண் குழந்தைங்களுக்கு மட்டும் கஸ்தூரி மஞ்சள் நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பொம்பளை குழந்தைங்களுக்கு அரைக்கிறதுக்காக வசம்பு, கஸ்தூரி மஞ்சள் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெட்டி வேறு இதெல்லாமே போட்டு நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இதை வந்து ஒரு 3 வாட்டியாக வந்து அரைச்சிக்கிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. நல்லா நம்ம அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா பவுட்ரு ஆகிடும். இதில் வேஸ்ட் எதுவுமே நம்மளுக்கு ஆகாது. இப்போ இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒன்ஸ் வந்து ஜல்லிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த ஃபேன் ஆஃப் பண்ணிடுமா?
இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டுட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க.
நீ விடு விடு, ஸ்கூல்ல எவ்வளோ நேரம் பண்ண
இது வந்து நான் ஃபஸ்ட்டு வாட்டி அரைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துட்டேன்.
ஆகுதா?
நான் ஜலிச்சதில் வந்து லைட்டாக கொஞ்சமாக திப்பி மட்டும் இருந்தது. அதையுமே வந்து இன்னொரு வாட்டி நம்ம அரைச்சிட்டு நம்ம அரைக்கிறது கூட போட்டுக்கிட்டோன்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு ஆகிடுது. இதே மாதிரி தான் நான் எல்லாத்தையுமே வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இயற்கையான மூலிகை குளியல் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டிருக்கிறதுனால பெண் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆண் குழந்தைங்களுக்கு அரைக்கிறதுல வெறும் கஸ்தூரி மஞ்சள் மட்டும் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். மற்றபடி எல்லா இன்க்ரீடியன்ஸும் அதில் போட்டிருக்கு. இது வந்து நம்ம நல்லா வந்து ஈரம் இல்லாமல் வந்து ஒரு காற்று போகாத டப்பாவில் வந்து போட்டு வச்சுட்டோம்னு பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இயற்கையாகவே வந்து நம்ம இந்த குளியல் பவுடர் போட்டு குளிச்சு நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். கலருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துலேயே நல்ல சேஞ்ச் கொடுக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் யூஸ் பண்ணோன்றதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.